Current affairs நாள் திங்கட்கிழமை ஏப்ரல் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபது. இன்றைக்கி என்ன நியூஸ்னால், தொற்று நோயால் இறந்தவர் உடலை அடக்கம் செய்வதை தடுத்தால் மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை, அவசர சட்டம் கொண்டு வந்தது தமிழக அரசு. அதாவது நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி அண்மையில் நடந்த அந்த மருத்துவர்கள் நிகழ்வை எடுத்து தான் இந்த முடிவை தமிழக அரசு எடுத்திருக்காங்க. அதாவது இந்த சுகாதார பணியாளர்கள் மருத்துவர்கள் மூலமாக கொரோனா வைரஸ் பரவுது அப்படிங்கிற தவறான செய்தியால் நாட்டில் பல பகுதிகளில் சுகாதார பணியாளர்கள் மற்றும் மருத்துவர்கள் அவர்களை தாக்கக்கூடிய சம்பவங்கள்லாம் நம்ம பார்த்துருப்போம். பார்த்தீங்கன்னா அண்மையில் சென்னையை சேர்ந்த ஒரு மருத்துவர் சைமன் ஹெர்குலஸ் என்ற மருத்துவர் இந்த கரோனா வைரஸால் உயிரிழந்திருப்பார். அவர் அடக்கம் செய்யும் போது அப்பகுதி மக்கள்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சிருப்பாங்க. இதனை அடுத்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு அந்த பகுதி மக்களில் இருபத்தொரு பேர் மேலே வழக்கு பதிவு செஞ்சு சிறையில் அடைச்சிருப்பாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். பார்த்திங்கன்னா இது தொடர்பாக சுகா உலக சுகாதார அமைப்பு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது ஒரு நபர் வந்து கரோனா வைரஸால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்தார் அப்படின்னா அவரோட அவருடைய உடலை வந்து அடக்கம் செய்யும் போதோ அல்லது எரியூட்டும் போதோ அவரோட உடம்புலேருந்து இந்த வைரஸ் வந்து பரவாது அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்லியிருந்தாங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த கரோனா தடுப்பு பணியில் ஈடுபட்டிருக்கும் மருத்துவர்கள், மருத்துவ பணியாளர்கள், அப்புறம் காவல்துறையினர், அப்புறம் துப்புரவு பணியாளர்கள் அவர்கள் வந்து உயிரிழக்க நேரிட்டாங்கன்னா அவரோட குடும்பத்துக்கு தலா ஐம்பது லட்ச ரூபா நிவாரணம் வழங்கப்படும். அது மட்டுமல்ல அவரோட குடும்பத்துக்கு ஒருவருக்கு அரசு வேலை வழங்கப்படும் அப்படின்ட்டு முதல்வர் வந்து அறிவிச்சிருந்தார். அதே நேரத்தில் மருத்துவர்கள் மீது தாக்குதல் நடத்தினால் சம்பந்தப்பட்டவர்கள் மீது ஜாமீனில் வெளிவர முடியாத பிரிவில் வழக்கு பதிவு செய்து அதிகபட்சமாக ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கும் வகையில் அவசர சட்டத்தை மத்திய அரசு அண்மையில் பிறப்பிச்சாங்க. அது என்ன அவசர சட்டம் அப்படின்னா, தொற்று நோய் சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழில் திருத்தம் பண்ணியிருப்பாங்க. அதான் அவசர சட்டமாக கொண்டு வந்திருப்பாங்க. இந்நிலையில் நோய் தொற்றால் இறந்தவர்களின் உடல்களை அடக்கம் அல்லது தகனம் செய்ய எதிர்ப்பு தெரிவிப்பவர்களுக்கு சிறை தண்டனை வழங்கும் அவசர சட்டத்தை தமிழக அரசு பிறப்பிச்சிருக்காங்க. ஓகேவா? இந்த அவசர சட்டத்தின்படி பார்த்தீங்கன்னா அரசால் அறிவிக்கை செய்யப்பட்ட தொற்று நோயால் உயிரிழந்தவர்களின் உடலை கண்ணியமான முறையில் அடக்கம் அல்லது தகனம் செய்வதை தடுப்பதும் தடுக்க முயற்சிப்பதும் கடும் குற்றமாகும். அத்தகைய செயல்களில் ஈடுபடுபவர்கள் மீது தமிழ்நாடு பொது சுகாதார சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது பிரிவு எழுபத்தி நாலின் படி அபராதம் உட்பட குறைந்தபட்சமாக ஓராண்டு சிறை தண்டனையும் அதிகபட்சமாக மூன்று ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? அதாவது தமிழ்நாடு பொது சுகாதார சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது படி. ஓகேவா? இந்திய அரசியலமைப்பு பிரிவு நூற்றி இருபத்தி மூணு படி பார்த்தீங்கன்னா ஒரு குடியரசுத் தலைவர் வந்து நாடாளுமன்றம் கூடாத நேரத்தில் ஒரு அவசர சட்டத்தை கொண்டு வரதுக்கு அதிகாரம் இருக்குது. ஓகேவா? அதே போல் ஆர்டிகல் இரநூத்தி பதிமூணு படி பார்த்தீங்கன்னா ஒரு மாநிலத்தில் சட்டசபையில் சட்டசபை கூடாத நேரத்தில் ஆளுநருக்கு ஒரு அவசர சட்டத்தை இயற்றக்கூடிய ஒரு அதிகாரம் இருக்குது. ஓகே.
அடுத்ததாக என்னென்னா, கரோனா வைரஸுக்கு எதிரான போரில் ஒவ்வொரு இந்திய குடிமகனும் படைவீரர் தான். மனதின் குரல் வானொலி நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி பெருமிதம். அதாவது ஒவ்வொரு மாதமும் கடைசி ஞாயிற்றுக்கிழமை மனதின் குரல், அதாவது மன் கி பாத் சொல்லுவாங்க, அந்த வானொலி நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி நாட்டு மக்களுக்கு உரையாற்றுவார். அதன் அடிப்படையில் நேற்று பார்த்தீங்கன்னா மூன்று முக்கியமான விஷயங்களை சொல்லியிருப்பார். என்னென்ன விஷயங்கள்லாம், மத்திய அரசு சார்பில் covid warriors dot government dot in என்ற இணையதளம் வந்து தொடங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பார். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா மருத்துவர்கள், செவிலியர்கள், ஆஷா ஊழியர்கள், என்சிசி, என்எஸ்எஸ் போன்ற பல்வேறு துறைகளை சார்ந்த நிபுணர்கள் வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு திட்டத்தை பற்றி சொல்லியிருப்பார். என்ன என்ன திட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரதம மந்திரி கரீப் கல்யாண் யோஜனா. அதாவது ஏழைகளின் பொது நலத்திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க தமிழில். இந்த பிரதம மந்திரி கரீப் கல்யாண் யோஜனா திட்டம் வந்து எப்போ ஆரம்பிச்சிருப்பாங்கன்னா டிசம்பர் ரெண்டாயிரத்தி பதினாறில் ஆரம்பிச்சிருப்பாங்க. இதன்படி பார்த்தீங்கன்னா பல்வேறு நிவாரண உதவிகள் வந்து வழங்கப்பட்டுருக்கு. மூன்று மாதங்களுக்கு ரேஷனில் இலவசமாக பொருட்கள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஓகேவா? அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த கரோனா வைரஸ் இல்லாத இந்தியாவை உருவாக்க மருத்துவர்கள், செவிலியர்கள், சுகாதார ஊழியர்கள் இரவு பகல் பாராமல் உழைத்து வருகின்றனர். அவர்களை பாதுகாக்க அவசர சட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. என்ன அவசர சட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தொற்று நோய் சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழில் திருத்தம் பண்ணி, அதாவது அந்த சட்டத்தின்படி பார்த்தீங்கன்னா மருத்துவர்களை தாக்குனா அந்த சம்மந்தப்பட்டவர்கள் மீது இப்போ அதாவது விசாரணையில் அதாவது ஜாமீனில் வெளி வெளிவர முடியாத அளவுக்கு வழக்கு பதிவு பண்ணுவாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ஏழு ஆண்டு வரை ஏழு ஆண்டுகள் வரைக்கும் சிறை தண்டனை விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? இந்த மூன்று முக்கிய திட்டம், இந்த மூன்றுமே முக்கியமான திட்டங்கள். மூன்று வந்து நல்லா பார்த்துக்கோங்க.
அடுத்த நியூஸ் என்னென்னா, தமிழகத்தில் தாமதமாகும் பிளாஸ்மா சிகிச்சை. அதாவது அந்த பிளாஸ்மா சிகிச்சை அப்படிங்கிறது என்னென்னா, ஒரு கரோனா நோயால் பாதிக்கப்பட்ட ஒரு நபர் வந்து மீண்டு வந்துட்டாருன்னா அவரோட ரத்தத்தில் உள்ள பிளாஸ்மாவை பிரித்து எடுத்து அந்த பிளாஸ்மாவை கரோனா நோயால் பாதித்த நபர்களுக்கு செலுத்தும் போது அந்த நபர் வந்து குணமடைவார். இதற்கு பேர் தான் பிளாஸ்மா சிகிச்சை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நபர் வந்து பிளாஸ்மா சிகிச்சை அளிக்க முன் வரணும் அப்படின்னா அவருக்கு உண்டான தகுதிகள் என்னெல்லாம் இருக்கணும் அப்படின்னா, ஒரு பொதுவாக கொரோனா நோயால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு இரண்டு முறை பரிசோதனை பண்ணுவாங்க. இந்த இரண்டு முறை பரிசோதனையிலும் அவருக்கு நெகட்டிவ் வந்தால் தான் அவர் வந்து அந்த காய்ச்சலேருந்து குணமடைஞ்சார் அப்படின்ட்டு உறுதி செய்வாங்க. இப்போ அந்த நபர் வந்து பிளாஸ்மா சிகிச்சை அளிக்க முன் வந்தார் அப்படின்னா அவருக்கு வந்து திரும்ப ஒரு வாட்டி வந்து பரிசோதனை பண்ணுவாங்க. அந்த பரிசோதனையிலும் அவர் வந்து அவருக்கு வந்து நெகட்டிவ் வந்ததுன்னா அவர் வந்து அந்த பிளாஸ்மா சிகிச்சை அளிக்க வந்து முன்வர முடியும். அது மட்டும் இல்லை, அவருக்கு வந்து அந்த ஆன்டிபாடி எனக்கூடிய அந்த நோய் எதிர்ப்பு சக்தி வந்து சரியாக செயல்படுதா அப்படின்னு பார்ப்பாங்க. மலேரியா அப்புறம் இன்னும் மற்ற மற்ற காய்ச்சல்லாம் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிட்டு தான் அவருக்கு வந்து அந்த பிளாஸ்மா சிகிச்சை அளிக்க வந்து அனுமதி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பிளாஸ்மா சிகிச்சை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார் அறிமுகப்படுத்தியிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினெட்டாம் நூற்றாண்டு இறுதியில் ஜெர்மனியை சேர்ந்த எமில் ஓன் பெஹ்ரிங் என்ற மருத்துவர் தான் முதன் முதல்ல அறிமுகப்படுத்தியிருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா டிப்தீரியா எனப்படக்கூடிய அந்த தொண்டை அடைப்பான் நோயில் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு அவர் அந்த சிகிச்சை அளிச்சிருக்காரு. இதில் வந்து பெரும்பாலான குழந்தைகள் வந்து குணமடைஞ்சிருக்காங்க. கரோனாவுக்கு பிளாஸ்மா அளிக்கும் நாடுகள் பார்த்தீங்கன்னா பிரிட்டன், சீனா, ஈரான், அமெரிக்கா இந்த நான்கு நாடுகள் வந்து இந்த கரோனாவுக்கு பிளாஸ்மா அளிச்சிட்டு இருக்காங்க. இப்போ தற்பொழுது இந்தியாவும் வந்து பிளாஸ்மா அளிக்க போகிறாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ ஏன் தமிழகத்தில் தாமதமாகுது அப்படின்னா, ப ஆரம்பத்தில் இந்த பிளாஸ்மா சிகிச்சை அளிக்கணும் அப்படின்னா இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில்கிட்ட வந்து அனுமதி கேட்கணும். அது மட்டும் இல்லை, ஒரு மாநிலத்தில் ஒரு பிளாஸ்மா சிகிச்சை மேற்கொள்ளணும் அப்படின்னா அவங்க வந்து இந்திய மருந்து தர கட்டுப்பாட்டு வாரியத்தில் அனுமதி கேட்கணும். ஆனால் தமிழகம் பார்த்திங்கன்னா இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில்கிட்ட அனுமதி கேட்டிருப்பாங்க. இதனால் காலவரியம் ஆயிடுச்சு. ஸோ ஸோ வந்து இப்போ வந்து இன்னும் இரண்டு வாரங்களில் இந்த பிளாஸ்மா சிகிச்சையை மேற்கொள்வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Future spark யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.